ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் டிசம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இன்று ஞாயிறு. இன்றைக்கு தினத்தந்தி தேவதையில் வந்திருக்கின்ற இரண்டாவது பரிசு போட்டி. கொஞ்சம் யோசிங்க, கொஞ்சம் யோசிங்க பாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளும் கொஞ்சம் யோசிக்கலாம் அப்படின்னு கிளம்பி வந்தாச்சு. சரி, இன்றைக்கு இந்த கேள்வியில் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, ஒரே எழுத்தை வந்து ரெண்டு இடத்துல நிரப்பணும். நிரப்புனீங்கன்னா ஒரு வார்த்தை கிடைக்கும். இதே மாதிரி அஞ்சு வார்த்தை கண்டுபிடிக்கணும். நிரப்பி அனுப்புனா பரிசும் கிடைக்கும். சரி, இந்த வார்த்தைகள்லாம் கண்டுபிடிச்சிடலாமா? வாங்க. முதல் வார்த்தை சு டேஸ் டி, அப்புறம் சு டேஸ் டி ஆக, சுடி சுடியாக. என்ன போடலாம் இங்கே? சுட்டி சுட்டியாக, சுட்டி சுட்டியாக சரியாக வருமா? சுவடி சுவடியாக அப்படின்னு நான் போடுறேன். சுவடி சுவடியாக, அதாவது ஒவ்வொரு சுவடியாக ஒவ்வொரு சுவடியாக எடுத்து தேடினான், சுவடி சுவடியாக எடுத்து படித்தான், சுவடி சுவடியாக எடுத்து தேடினான் அப்படிங்கிற பொருளை வந்து போடலாம். நான் சுவடி போட்டிருக்கேன். உங்களுக்கு வேறு பொருத்தமான வார்த்தைகள் தெரிஞ்சாலும் அதை கமெண்ட்ஸில் போடுங்க. அப்புறம் வந்து ரெண்டு வந்து இற்றக்கல்வி அப்படின்ட்டுருக்கு. இக்கல்வி அப்படின்ன உடனே அது கல்வி அப்படின்னு தெரிஞ்சிடும் நமக்கு. என்ன கல்வி? கற்ற கல்வி, கற்ற கல்வி, படித்த படிப்பு. திட்மில் அப்படின்ட்டு இருக்குது. அந்த திட்டுமில் அப்படிங்கிறது திட்டமிடல் அப்படின்னு போடலாம். திட்டமிடல், திட்டம் செய்தல். அதில் வந்து டல் ருப்புன்னு போட்டிருக்காங்க. அந்த டல் ருப்பு வந்து நம்ம உடல் உறுப்பு அப்படின்னு போடலாம். உடல் உறுப்பு, சரியா? அப்புறம் வந்து க மா அப்படின்னு போட்டிருக்கு. அது என்ன கமா, கமான் கமான் கூப்பிட்ற மாதிரி இருக்குல்ல அது. இது கனமான அப்படின்னு போடலாம். கனமான, அவ்வளவுதான், சுலபம். முதல் இது வந்து சுவடி சுவடியாக போட்டிருக்கேன். ரெண்டு கற்றக்கல்வி, மூன்றாவது திட்டமிடல், நான்கு உடல் உறுப்பு, ஐந்து கனமான. இதில் வந்து இந்த முதல் இதுக்கு வந்து வேறு பொருத்தமான வார்த்தைகள் தெரிஞ்சாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி, அப்புறம் வந்து இருபத்தி ஆறு பதினொன்று அன்னைக்கு கேட்ட கேள்விகளுக்கான சரியான விடைகள் இங்கே கொடுத்துருக்குறாங்க. அன்றைக்கு சரியான விடை எழுதி பரிசு பெற்ற அதிர்ஷ்டசாலிகள் விவரமும் இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் உங்கள் பேர் இருக்கான்னு பார்த்துக்கலாம். நீங்கள் இதில் உங்கள் பேர் இருந்துச்சுன்னா அப்படியே வந்து கமெண்ட்ஸ்லேயே எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்களும் மிகவும் மகிழ்ச்சி அடைவோம். அப்புறம் உங்களை பா மற்றவங்களும் பார்க்குறவங்களும் உங்களை பாராட்டுவாங்க கண்டிப்பாக. ஏன்னா இதில் வந்து பரிசு வாங்குறது அவ்வளோ சுலபம் கிடையாது. எல்லோரும் வந்து நிறைய பேர் போடுவாங்க. இல்லை கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு வந்து கிடச்சிருக்குன்னா அது பெரிய விஷயந்தான் அது. சரி, எழுதுன இந்த பதில்களை என்ன செய்யணும் அப்படின்னா அது முன்னாடி பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. வாசகர்கள் தங்கள் விடைகள் மற்றும் கருத்துக்களை இதழ் வெளியான ஏழு நாட்களுக்குள் அனுப்ப வேண்டும். நீங்கள் அனுப்பும் மின்னஞ்சல், வாட்ஸ்அப் மற்றும் கடிதங்களில் உங்கள் பெயர், முகவரி, தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரியோடு போட்டிக்கான எண்ணையும் இதழ் வெளியான தேதியை மறக்காமல் குறிப்பிட வேண்டும். தொலைபேசி மற்றும் மொபைல் எண்களில் அழைப்பதை தவிர்க்கவும். வெற்றி பெற்றவர்களை தேர்ந்தெடுப்பதில் தேவதை ஆசிரியர் குழு எடுக்கும் முடிவே இறுதியானது. வெற்றியாளர்களை தேவதை ஆசிரியர் குழு தொடர்பு கொள்ளும். எல்லா வாரமும் அப்படி ஸ்டாண்டர்டாக போட்டாங்க. Standard terms and conditions. சரி, தங்கள் கருத்துக்கள் மற்றும் படைப்புகளை அனுப்ப வேண்டிய முகவரி தேவதைக்கு எழுதுங்கள், எழுதிருங்க. தினத்தந்தி இருபத்தாறு இவிகே சம்பத் சாலை, வேப்பேரி, சென்னை ஆறு லட்சத்தி ஏழு. மின்னஞ்சல் Devathai at D D dot co dot I N. WhatsApp வந்து எண்பத்தொன்பது முப்பத்தொன்பது பதினொன்று எண்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு.
இவங்க சொன்ன மாதிரி மறக்காமல் இந்த பதில்கள் எழுதி அனுப்பும்போது உங்களோட இமெயில் ஐடி எழுதிருங்க, வாட்ஸ்அப் நம்பர் எழுதிருங்க, உங்களோட பெயர், முகவரி, தொலைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி எல்லாம் போட்டுட்டு போட்டிக்கான எண் வந்து எண் இரண்டு, இதை மறக்காமல் போடணும். நீங்கள் இன்றைக்கி தேதியமும் போட்டு அனுப்பணும். இதெல்லாம் போடாமல் அனுப்பியாச்சுன்னா பரிசு கிடைக்காது. சரியா? அவ்வளோதான். நல்லது, இன்றைக்கி முடிச்சாச்சு. என்று என்னுடன் சேர்ந்து இந்த போட்டிக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.